Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டோம். கடாய் சூடானதையும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பத்து பல்ல அளவுக்கு நான் பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்து நான் ஒரு முப்பது சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கிறேங்க, தோல் உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கன் வறுவலுக்கு பூண்டும் வெங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து செய்யும்போது சிக்கனோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஏழு வரமிளகாய் வந்து நான் முழுசாக சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் கலந்து விட்டுடலாம். இப்போது இப்போ ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் வறுவலுக்கு வந்து இந்த பூண்டு, முழுசாக இருக்கிற வெங்காயம், அப்புறம் இந்த வரமிளகாயோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்குறோம். அதை கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். சிக்கன்லேயே தண்ணி விடும். இப்போ பாருங்கள், சிக்கன்லேயே தண்ணி விட்டு நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ சிக்கன் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா வேக வைப்போம்.
எப்பயும் சிக்கன் ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்ட்டா நீங்கள் இப்படி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இந்த சின்ன வெங்காயம் தாங்க இந்த சிக்கனுக்கே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் அப்படியே சுட சுட சாதத்தோட சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for watching. Bye friends.